நடிகை ரம்பாவுக்கு சொந்தமான மேஜிக் ஹோம்ஸ் நிறுவனத்தின் திறப்பு விழாவிற்கு கோவை சிங்காநல்லூர் வந்திருந்த நடிகை ரம்பாவிடம் செய்தியாளர்கள் பல கேள்விகளையும் முன்வைத்தனர். அதில் முக்கியமாக நடிகை ரம்பா ஏன் தற்பொழுது தமிழ் சினிமாவில் நடிப்பதில்லை என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, நான் சிறு வயதிலிருந்தே நல்ல நல்ல கதைகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறேன். அதே போல என்னுடைய குழந்தைகள் சின்ன வயசுலேயே நான் நடித்த படங்களை பார்த்திருக்கிறார்கள், பாடல்களையும் பார்த்திருக்கிறார்கள். அதை பார்க்கும் பொழுது என்னுடைய அம்மா மிகப்பெரிய கதாநாயகி என்று நம்புகிறார்கள். எனவே இப்பொழுது பார்த்தீங்கன்னா நான் வந்து தமிழ் சினிமாவில் எதிர்பார்த்த கதைகள் வரவில்லை என்றும், அது மட்டுமல்லாமல் தமிழில் அப்படி கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கதைகள் பெருமளவு இல்லை. ஒருவேளை அப்படி வந்தால் நான் கண்டிப்பாக நடிப்பேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமில்லாமல் தற்பொழுதெல்லாம் கதாநாயகிகளுக்கு பெருமளவு முக்கியத்துவம் கொடுக்கிறதில்லை, ஒரு படத்தில் கேரக்டராக மட்டுமே இருக்கிறார்கள். என்னுடைய பசங்க சின்ன வயசுல என்னுடைய அம்மா மிகப்பெரிய கதாநாயகின்னு நம்பினாங்க. இப்போ நான் படங்கள் ஏதோ ஒண்ணுன்னு பண்ணிட்டு போயிட்டா என்ன எங்க அம்மா இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நினைக்க கூடாது, அவங்க பெருமையா நினைக்கணும், அந்த அளவுக்கு நான் படங்களை நடிக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கருத்து தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.